இது திடீர்னு இல்லை ஐயா எங்களுக்கு இந்த இடி மலை புயல் புயலெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஆபத்து தாக்கியிருக்கு இத்தனை ஆண்டுகள் இல்லாத ஆபத்து பேர் ஆபத்து தமிழ்நாட்டை கபலீகரம் பண்ண இந்த நடுவன் அரசு ஒன்றிய அரசு பல முறை முயற்சித்து உங்களுக்கெல்லாம் தெரியும் எல்லா மாநிலங்களையும் எப்படி கபலீகரம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஜெயலலிதா அம்மாவை போட்டு தள்ளிட்டு லேடியா மோடியான்னு கேட்டவங்கள தீர்த்து கட்டிட்டு அவங்க ஆண்டாங்க எல்லாத்தையும் என்னென்ன உள்ளே கொண்டாந்து போத்த முடியுமோ வேலை வாய்ப்புகள் பெரிய பெரிய பதவிகள் பல இதை சொலட்டி அடித்து சின்ன பண்ணமாக்கிட்டாங்கிறது உங்களுக்கு தெரியும் இப்போத்தான் இந்த ஒரு திடீர்னு இந்த ஒன்றரை கோடி பேர் எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் எவ்வளோ இருக்கான்னு கணக்கே இல்லை அவங்கெல்லாம் நாங்கள் எதிரிகள் இல்லை தமிழ்நாட்டில் வந்து பிழைக்க வந்திருக்காங்க பிழைக்கிட்டோம் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கட்டும் நல்லா வேலை செய்கிறாங்க எங்களுக்கு சந்தோஷம் ஆனால் ஓட்டுரிமைன்னு போட்டு இந்த பீகாரிக்கு மத்திய பிரதேசு வாங்கம்மா வாங்கம்மா உன்னெல்லாம் வெத்தல் பாக வச்சு கூப்பிடணுமா கட்சி மீட்டிங்கு இப்படி லேட்டாக வருவியா ஆ வாங்க வாங்க எவ்வளோ கொடுமை பாருங்க அதாங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் தேர்தல் வருது நீ வருஷத்துக்கு ஒருக்கா ஒன்றும் இங்கே நடத்துறதில்லை இல்லையா இப்போ நம்ம குல குலதெய்வ சாமிக்கு கும்பிட போகிறேன்ட்டு நம்ம ஊர்லேயே வருஷத்துக்கு ஒருக்கா எல்லா மக்களும் போய் அவன் அவன் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு கிடா வெட்டிட்டு சந்தோஷமாக நம்மளே சென்னையிலேருந்து எல்லாம் போய்ட்டு போயிட்டு வர்றாங்க அப்படி இருக்கையில் உன் வழிபாடு அங்கே நீ உன்னோடய குலதெய்வாங்க அப்பா அம்மாங்க நீ அங்கே நீ ஓட்டு நீ எங்கே போடணும்னா பீகாரில் போடணும் தமிழ்நாட்டில் வந்து பீகாரி ஓட்டு போகிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது முக்கியமாக இந்த இடத்துல அந்த ஒரு நாலு நாள் முன்னாடி பார்த்தேன் ஈரோட்டில் கலெக்டர் பீகாரிகள் இங்கே ஓட்டு செலுத்தலான்ங்க தொலைச்சிருவேன் மிகப்பெரிய தவறு ஐ மீன் ஜனநாயக ரீதியாக போராட்டம் பண்ணுவோம் இந்திய ஜனநாயக புலிகள் டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா இது சாதாரண கட்சியாக இருக்கலாம் ஒட்டுமொத்த தமிழ் தேசியம் இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்கிறவங்கெல்லாம் ஜாதி மதம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓரணியில் அண்ணில் திற திரளணும் புரியுது புரியுதுங்களா நில்லுங்க அந்த கலெக்டர் எப்படி சொன்னார்னு எனக்கு தெரியாது அனுமதிக்க மாட்டோம் ஓட்டு போடுற அன்னைக்கு அப்படி ஏதாவது ஒரு ஓடி எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் ஓட்டை கொண்டாந்து வாங்க பிறப்பை உட்காருங்க இங்கே திருச்சிங்கன்னா மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும் கலவரம் நடக்கும் தேர்தல் ஆனே யார் உள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே வர விட மாட்டோம் பூத்துக்கே வர மாட்டோம் இது எச்சரிக்கிறேன் நான் அந்த கலெக்டர் வாபஸ் வாங்கணும் அப்படி சொல்லக்கூடாது புரியுதுங்களா ஓட்டிங்க இங்கே எங்க தமிழ்நாட்டில் நீங்கள் கேட்க வரது அதுதான் இந்தியாவிலேயே உலகத்திலேயே அதிகமான வருகை பதிவு வேறு மாநில மக்கள் இங்கே தான் ஒரு கோடி ஒன்றரை கோடின்னு வந்திருக்காங்க மிகப்பெரிய அது ஒரு வரவேற்கத்தக்கதா இல்லையா அடுத்து புரியுதுங்களா ஒர்க் பர்மிட் மாதிரி தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் நினச்சா பண்ணலாம் எங்கெங்கே யாராக இருக்கீங்க அது எத்தனை என்ட்ரி கொடுங்க ஓட்டு போடுறதுக்கு அதானி தானே ஃப்ளைட் வச்சுருக்காரு அம்பானி ஃப்ளைட் வச்சுருக்காரு எல்லா எல்லா ஊடகங்களும் நாற்பத்தொம்போது அம்பானிக்கு இருக்குது இதுலேயே எத்தனை இருக்குதுன்னு தெரியாது இருபத்தொம்போது அதானிக்கு இருக்குது ஓ நான்காவது

நீ கேள்வி கேட்குறீங்களே நண்பரு நீங்கள் தெரியுது அவன் தலைமுறை தலைமுறையாக இருக்கான் பத்து தலைமுறைக்கு மேலே இருபது தலைமுறையாக அங்கே இருக்கான் போய் சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கான் புரியுதுங்களா நேற்று வந்துட்டு உடனே எல்லாம் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது தமிழ்நாடு அரசு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் இங்கே இருந்தவங்களுக்கு பரிசீலனை பண்ணி அவங்க இந்த அரசியலுக்கு லாயக்கானவங்களான்னு அப்போது முடிவு பண்ணித்தான் தரணும் கர்நாடகாவை ஏன் விட்டுட்டிங்க பெங்களூரில் அங்கே தான் இருக்காங்க உடனே போய் ஓட்டு போட முடியுமா உங்களை புதிய தலைமுறை திருப்பி நான் கேட்குறேன் ஆந்திராவில் போய் ஒரு கேரளாவில் இப்படி ஒரு கோடி பேர் தமிழ்நாட்டுக்காரி உள்ளே வந்து அங்கே போய் இருந்து நீங்கள் ஓட்டு கொடுத்துருவீங்களா போட விட்டுருவீங்களா கேட்குறேன் உங்களை

விட மாட்டேங்காவது கட்டினான் வந்து இந்த பிஆரிகி நாளைக்கு ஏ பங்களா தும் உதச்சு தள்ளிட்டு அவன் வீட்டுக்குள்ள இருப்பானா புடுதிங்களா நீங்க ஊரு யாவரும் கேள்வி ஒன்றரை கோடி பேர் இங்க வந்துட்டா தமிழ்நாட காக்கருக்கு எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்து எவ்வளோ ரணகலமாகி ரத்தகலமாகி இந்தி எதிர்ப்புக்கு எத்தனை நூற்று கணக்கான பேர் உயிரை கொடுத்துருக்காங்க பல்லாயிரக்கணக்கான பேர் சிறை சென்றிருக்காங்க இந்தி எதிர்ப்புக்கு என்ன கேள்வி கேக்குறீங்க வர்றாங்க தமிழ் புரியுது இல்ல வேலைக்கு வராங்க வேலை செய்யு சம்பாரு ஓட்டு போட்டு பிளைட்ல போய் போட்டு வா

உங்கள் கதையை எங்கே கொண்டாந்து செலுத்தாதீங்க மத்திய அரசுன்னு இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற மோடி அரசு மிகப்பெரிய ஒரு மோசடியான ஆட்சி நடத்தி பதினோரு வருஷமாக இருக்கிற இது இவிஎம்முங்கிற ஓட்டலக்கா டப்பா ஒரு ஏமாத்து மிஷினை வச்சு தான் பதவியில் இருந்துகிட்ருக்காங்க அது திருடங்கையில் சாவி இருக்கிற மாதிரி இந்த ஜனநாயகம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு இது ஜனநாயகம் இல்லை அவர் நடத்துறது புனநாயகம்னு எல்லாத்துக்கும் தெரியும் எல்லா மீடியாவில் நைன்டி பர்சன்ட்டு அவங்க ஆதிக்கம்தான் அதானி அம்பாதினி தான் உங்களும் அதில் ஒன்று தான் பாவம் செய்தி சேகரிக்க வந்திருக்கீங்க உங்கள் மேலே நான் கோச்சிக்க மாட்டேன் மன்னிச்சுக்கங்க உங்கள் மேலே கோபமாக பேசுறது நினைக்காதீங்க ஆனால் தமிழ்நாடு சின்ன பின்னம் ஆகிடும் தமிழக முதலமைச்சர் முதல்ல சட்டம் போட்டு யாருக்கும் ஓட்டுரிமையெல்லாம் வழங்கக்கூடாதுன்னு சட்டம் போடணும் அதை போடாமல் இருந்தால் போடணும் தீர்மானம் கொண்டு வந்திருக்கலாம் ஓட்டுரிமையெல்லாம் இங்கே கொடுக்க முடியாது நாங்கள் கொடுக்க நாங்கள் மாட்டோம் ஒட்டுமொத்த தமிழர்களும் விட மாட்டோம் நான் ஏன் இப்போ இவ்வளோ நாளாக இப்போ திடீர்னு நம்ம தம்பிக்கு ஆதரவு கொடுத்துருந்தேன் விஜய்க்கு அப்புறம் பார்த்தா அவர் இந்த ஒரு நான் காலங்காலமாக இருபது முப்பது வருஷமாகவே திமுக பக்கம் போகாதவன் இப்போ அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் நான் கட்சி பேரெல்லாம் சொல்ல விரும்பலை அவர் இவர் அந்தக்கா இந்தக்கா கோக்கா மக்கா இவர் புதிய கட்சி எல்லாம் பார்த்தா இந்த பொம்மலாட்டம் மாதிரி பப்பட் ஷோ அவங்க இறக்கி விட்டுட்டு இதை தூக்கலான்னு பார்க்குறாங்க நாங்கள் எங்கள் பங்காலி சேர்ந்து அடிச்சுக்குவோம் இருக்கிற பல முரண்பாடு இருக்குது முரண்பட்ட கருத்து இருக்குது நாங்கள் வீட்டுக்குள்ளே அடிச்சுக்குவோம் உரிமையை கேட்டு வாங்கிக்குவோம் ஆனால் இது எல்லா சக்திகளுமே மிக பெரிய அளவில் தமிழ்நாட்டை சூறையாடை இருக்குது அதுக்காக தான் நீங்கள் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க சார் எது அதெல்லாம் கொடுத்தாச்சு ஏன்னா தமிழ்நாடு அரசு பொறுப்பெடுத்து அவங்க வந்தாங்க ஓட்டு போடுற ஏஜெண்டுகள்னு போட்டு தொகுதியில் திமுக இருந்து அதிமுக இருந்து எல்லா கட்சியில இருந்தும் எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டோம் அது எப்படி என்ன இருந்தாலும் நாங்கள் விட முடியும் எங்க ஓட்டுன்னு போச்சுன்னாக்க எலக்ஷன் நடக்காது புரியுதுங்களா அவங்க உதவும் தான் எல்லா இதுவும் செய்கிறாங்க இப்போ மம்தா பேனர்ஜி ஒரே போட்டு போட்டுருச்சு தூக்கி போட்டு வந்தால் அரெஸ்ட் பண்ண வேண்டுருச்சு எஸ்ஐஆரை கொண்டு வந்தால் எஃப்ஐஆர்ச்சு இங்கே ஒரு சுமூக இதோட ஒரு தேர் இவங்க ஆட்சி கொஞ்சம் நாள் இருக்குது இன்னமும் பேர் ஆபத்து எல்லாத்துக்குமே இப்போ தெரியுது அதை பாதுகாக்கும் விதமாக தான் தமிழ்நாடு அரசு இதை அனுமதிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் நான் சொல்லி பதிலே முடிச்சுட்டேன் இப்போ மறுபடியும் அதே கேள்வியில் நினைக்கிறீங்க மம்தா மாதிரி எதிர்க்கலைன்னா அங்கே வந்து காவல்துறை எல்லாமே அவங்க கோட்பாட்டில் அவங்க கையில் வச்சுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச அரசியல் இவங்க ஜெயலலிதா போட்டு தள்ளிட்டு போன ஆட்சியிலேருந்து அதுக்கு முன்னாடி இருந்து பல உயர் பதவிகளில் நான் காவல் அதிகாரிகளை குறை சொல்கிறதுக்கு இல்லை எல்லா வேறு மாநிலத்தவர்கள் பண்டாரி பீகாரி அது இது லொட்டல் ஒஸ்க் யாரோ எல்லா உயர் பதவிகளையும் எலக்ட்ரிசிட்டி ஆஃபீஷியல்ஸ் எல்லா இதுலேயுமே கொண்டாந்து ஒப்பிட்டாங்க அதனால் அது களை எடுக்கணும் தமிழ்நாட்டில் இனிமேல் தமிழ் அதிகாரிகள் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் வர்ற மக்களுக்கு இந்த வெளிமாநில மக்கள் தாராளமாக வேலை செய்யட்டும் ஓட்டு போட நீ எங்கே போய நான் என் குடும்பம் என் என்னோடய தொழிலாளிகள் அக்கம் பக்கம் ஃப்ரெண்டு எல்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா இதுக்கு சாமிக்கு குலதெய்வ சாமி கொண்டாட போகிறாங்க நீ அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா போ ட்ரெயின் அனுப்புவான் தாய்லாந்துலேருந்து ஆங்காக்கு பறக்குறாங்க எதுக்குப்பா டெய்லி காலையில் ஃப்ளைட்டில் வந்துட்டு சாயந்தரம் வேலை செஞ்சுட்டு கொண்டு போய் விட்டுறாங்க அந்த மாதிரி அதான் நீ வச்சிருக்காரு ஆயிரத்தி எட்டு ஃப்ளைட்டு அதில் வந்து ஏற்றிட்டு போய் ஓட்டு போட்டு கொண்டாடு இறக்கி விடு உங்களுக்கு என்ன போகுது ஆமாம் ஆமாம் இல்லை கிடைக்கல சாகுமறை எல்லாம் அப்படிலாம் நான் சாக மாட்டேன் நீங்கள் ஆசைப்படுவேணா அது இருந்தா அதில் அறுவச்சு அது உண்மைதான் என்றார் சங்கரலிங்கனார் தீரம் திலீபன் ஸ்ரீலங்காவில் எவ்வளோ வருஷம் இருந்து உயிர் நீத்தான் தெரியும் ஒரு பிரயோஜனம் இல்லை சங்கரலிங்கனார் நம்ம தூய தமிழர் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அஞ்சு நாள் பச்சை தண்ணி கொடுக்காம உண்ணாவிரதே இருந்து எழுபத்தி ஆறாவது நாள் உயிர் விட்டார் அதனால தான் இந்த தமிழ்நாடுன்னு பெயர் வச்சாங்க மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு இருந்ததுக்கு தமிழ்நாடுன்னு இந்த சங்கரலிங்கம் ஏய் சரி பார்ப்பாங்க அடே அத்தராத்திரியில் பிறந்தவனே வாங்கடா தண்ணியும் குடிக்க முடியல கத்த விடாதீங்கடா மணிக்கோ கொற்ற மலை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க அந்த சங்கரலிங்கனார் எழுபத்தாறு நாள் சாகுமுறை உண்ணாவிரதம் அந்த செத்தே போயிட்டார் அவர் கால் தூசிக்கு கூட என்னோடய உண்ணாவிரதம் இருக்கார் இது ஒரு கிரியா ஊக்கி இது ஒரு தீப்பொறி டெட்டா புயலின் ஒரு மின்னலாக இதை எடுத்துக்கோங்க தமிழ்நாடு முழுவதும் பரவணும் புரியுதுங்களா நான் அனுமதி இப்பவும் கேட்டுட்டு தான் இருக்கேன் இதோ அவங்க கொடுத்தது டே மவனை நீ என்ன வேணாலும் போராட்டம் பண்ணு ஆனால் சாயந்தரம் அஞ்சு மணி ஆனால் நாங்கள் மைக்கை பிடிங்கிருவோன்னு சொல்லிட்டாங்க அதனால நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல இருந்தும் உங்கள் மூலமாக கோரிக்கை வைக்கிறேன் இது சாகுமுறை உண்ணாவிரதம் கொடுங்க கவர்னர் மாளிகை மாதிரி அறநூறு ஏக்கர் வச்சுருக்காரு அந்த மாதிரி பெரிய இடமா ஒதுக்குங்க இது ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி கொண்டு போகணும் இந்தியா முழுமைக்கும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் காத்துட்ருக்கு அப்படி ஒரு மிகப்பெரிய வெகு திற வெகுஜன மக்கள் திரல் போராட்டம் நடந்தால் தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் ஏன்னா திருட மேலே உட்காந்துருக்கான் ராதா அருவி பாசையில் சொல்லப்போனால் டியூ அக்யூஸ்டு அக்யூஸ்டு உட்காந்துக்கிட்டு இந்த நாட்டை ஆள்றாங்க நான் சொல்லலை ராதா அருவி சொன்னதை சொன்னேன் எனக்கு அந்த பயமெல்லாம் ஒன்றும் இல்லை ஆனால் சாதாரணமாக அவங்க போக மாட்டாங்க நாங்களும் சாதாரணமாக விட மாட்டோம் ஓட்டு இந்த தடவை எஸ்ஐஆர் அனுமதிச்சிருக்குன்னா எங்கள் எல்லா இதையும் அனுசரித்து தமிழ்நாடு அரசு சரியாக வழி நடத்தி செத்தவனோட தூக்கி போடும் உயிரோடு இருக்கிறவன் ஓட்டு ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது நீ இந்த அட்ரஸில் இல்லை அங்கே வந்தோம் இங்கே போன இந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாது நாங்கள் பத்து வருஷம் அந்த அட்ரஸ் இல்லாட்டி பக்கத்து தெருவில் வாழ்வோம் அங்கே போய் ஓட்டு போட்டு வருவோம் இதெல்லாம் தவறான சட்டங்கள் எந்த ஸ்டேட்லேயாவது போய் அந்த பதிமூணாம் நம்பர் இது பீகாரில் ஓட்டு செலுத்திய இது இருந்தால் இங்கே வந்து செலுத்தினு ஒரு எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமாக இந்த தேர்தல் ஆணையம் பண்ணுது ஒன்றாம் நம்பர் அயோக்கியத்தனம் மொளமாரித்தனம் முடிச்ச வைக்கத்தனம் இந்த தேர்தல் ஆணையம் பண்ணுறது தமிழ்நாடு கலெக்டர்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் பீகாரிக்கோ அசாமிஸ்க்கோ ஒரு நூறு இரநூறு பதிவு பண்ணவர்கள் தவிர ஓட்டுரிமை தமிழ்நாடு அரசின் உத்தரவின்றி தமிழக மக்களின் உத்தரவின்றி கொடுக்கக்கூடாது கொடுத்தா நான் அங்கே போய் சாகும் வரை இல்லை வெளியே வர விட மாட்டேன் போராட்டம் பண்ணுவேன் ஈரோடு கலெக்டர் வீட்டு முன்னாடி போராட்டம் பண்ண போகிறேன் அவர் வாபஸ் வாங்கணும்